அல்லாஹ் தன் அருள்மறையில நரகவாசிகளை பற்றிய ஒரு செய்தியை சொல்லுகிறார். நரகத்தில் கிடந்து வெந்து வேதனையில நொந்து நூலாகி அவர்கள் அனுதினமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒரு நாளுங்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமமானது. அதே நேரத்தில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கும் சமமானது. அவரவர் பாவத்திற்கேற்ப அந்த நாள் என்பது ஆயிரம் ஆண்டாக ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக அது என்ன செய்யலாம், விரிவாக்கப்படலாம். அப்ப அந்த நரகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு மீட்டிங் போட்டு ஒரு முடிவு எடுத்து, இப்படி நரகத்துல கடந்து அனுதினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறவ ஒரே அடியா நாம செத்து போயிடலாம். உலகத்துல எப்படி செத்து போயிட்டா உலக வாழ்க்கை என்பது முடிஞ்சு போச்சோம், அத மாதிரி இங்க வந்து நாம மௌத்தா போயிட்டோம்னா இந்த வேதனைகள் ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்ட்டு மலக்குல் மௌத்த கூப்பிடுவாங்க. அந்த மலக்குல் மௌத்து எப்படிப்பட்டவர்னா அவருக்கு காதே கேட்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவங்க கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, யா மாலிகு லி யக்லி அலைனா ரப்புக்க, உங்க இறைவன்ட்ட போய் சொல்லுங்க எங்களுக்கு ஒரு முடிவை தரட்டும். முடிவை தரட்டும் என்றால் லி யக்லி அப்படிங்கிறதுக்கு லி யமுத், எங்களுக்கு மௌத்தை அவன் தரட்டும், போய் சொல்லுங்க. இப்படியே அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவரு திரும்பி பார்த்து என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ஆயிரம் வருஷம் ஆயிருமா. ஆயிரம் வருஷத்துக்கு பிறகுதான் என்னங்கன்னு கேட்பார். எப்ப இந்த மாதிரி எங்களுக்கு மௌத்த கொடுக்கணும், அதை இறைவன்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, இதை நான் அங்க போய் சொல்ல வேண்டிய தேவையில்லை, நானே உங்களுக்கு முடிவு சொல்லுகிறேன். இன்னக்கும் மாக்கிசூன், நீங்கள் நிரந்தரமாக நரகத்தில் தான் இருப்பீர்கள், அதிலிருந்து உங்களுக்கு எந்த முடிவும் கிடையாது. ஏனென்றால் மரணம் மௌத்தாக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.